வணக்கம். உங்களுக்கு பணம் போட்டு வைக்கிற வங்கி தெரியும். டைம் வங்கி என்றால் என்ன என்று தெரியுமா? சுவிட்சர்லாந்தில் இருக்கும் ஒரு நண்பரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். சுவிட்சர்லாந்தில் அவர் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தாராம். அந்த வீட்டின் உரிமையாளர் கிறிஸ்டினா. அவர் 60 வயது கடந்த வயதான திருமணம் செய்யாத மூதாட்டி. ஒரு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றியவர். இப்போது ஓய்வு பெற்றுவிட்டார். சுவிட்சர்லாந்தின் ஓய்வூதியம் மிகவும் போதிய அளவு இருப்பதால் வயதான பிறகு உணவு, இருப்பிடம் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் அந்த அம்மையார் பணி ஓய்வுக்கு பிறகும் ஒரு வேலை செய்து வந்தார். அதாவது 87 வயதான யாரும் துணை இல்லாத ஒரு முதியவரை பார்த்து கொள்வதுதான் அந்த வேலை. நீங்கள் பணத்திற்காக வேலை செய்கிறீர்களா என்று என் நண்பர் கேட்டாராம். மூதாட்டி என்ன பதில் கூறினார் என்பதை நண்பர் கூறிய போது எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. நான் பணத்திற்காக வேலை செய்யவில்லை. டைம் வங்கியில் என் நேரத்தை சேமிக்கிறேன். நான் வயதான பிறகு தேவைப்படும்போது அதை எடுத்துக்கொள்வேன் என்றாராம் மூதாட்டி. என்னது, நேரத்தை சேமிக்கிறாரா? நேரத்தை செலவுதானே செய்கிறார், அப்புறம் எப்படி சேமிக்கிறார் என்று சொல்கிறார்? மீண்டும் அதை எடுத்துக்கொள்வேன் என்று சொல்கிறாரே, என்னப்பா இது புது கதையாக இருக்கிறது. இப்போதுதான் முதல் முறையாக டைம் வங்கி என்ற கருத்தை கேள்விப்படுகிறேன். அது என்ன என்று நான் ஆர்வமாக கேட்டேன். டைம் வங்கி என்பது சுவிட்சர்லாந்து சமூக பாதுகாப்புத்துறை உருவாக்கி உள்ள ஒரு திட்டமாம். இது ஒரு மூதாட்டி முதியவர் நலத்திட்டம். இளைஞர்கள் வயதானவர்களை பார்த்து கொள்வதில் செலவிட்ட நேரத்தை சேமித்து வைப்பார்களாம். பிறகு அவர்கள் முடியாமல் இருக்கிற போது அல்லது உடல் நலமில்லாமல் பராமரிப்பு தேவைப்படும் போது சேமித்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று விளக்கம் அளித்தார் நண்பர். இத்திட்டத்தில் நேரத்தை சேமிக்க விரும்பி விண்ணப்பம் செய்பவர்கள் ஆரோக்கியமாக, அன்பான மனதுடன், தொடர்பு கொள்ளும் திறமையுடன் இருக்க வேண்டும். அவர்கள் உதவி தேவைப்படும் முதியவர்களை தினமும் பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் இத்திட்டத்தில் சேர நிபந்தனை என்றார் நண்பர். இதில் இணைந்து சேவை நேரங்கள் சமூக பாதுகாப்பு அமைப்பின் தனிப்பட்ட நேர கணக்கில் சேமிக்கப்படும். திருமதி கிறிஸ்டினா வாரத்திற்கு 2 முறை சென்று 2 மணி நேரம் செலவிட்டு முடியாதவர்களுக்கு உதவினார். கடைகளுக்கு செல்வது, அறைகளை சுத்தம் செய்வது, சூரிய ஒளியில் அமரச் செய்வது, அவர்களுடன் ஆறுதலாக பேசிக்கொண்டிருப்பது, தனிமையில் இருப்பவருடன் நேரம் செலவிடுவது போன்றவற்றை செய்தார். பிறகு டைம் வங்கி அவர் சேமித்த மொத்த நேரத்தை கணக்கிட்டு அவருக்கு ஒரு டைம் வங்கி கார்டு வழங்கும். பின்னர் அவருக்கு மற்றவர்களுடைய பராமரிப்பு தேவைப்பட்டால் அந்த கார்டை பயன்படுத்தி சேமித்த நேரத்தையும் வட்டி நேரத்தையும் எடுத்துக்கொள்ள முடியும். டைம் வங்கி தன்னார்வலர்களை வீட்டிலோ மருத்துவமனையிலோ அனுப்பி வைத்தேன், உங்களை பார்த்து கொள்ள சொல்லுமாம். இதெல்லாம் உண்மையாப்பா? உண்மையிலேயே சுவிட்சர்லாந்தில் இப்படி ஒரு பேங்க் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு சுவிஸ் பேங்க் என்றால் அது வேற மாதிரி பேங்க் ஆச்சே என்று ஆச்சரியமாக வாயை பிளந்து கொண்டு கேட்டேன். உண்மைதான். ஒரு முறை நான் பணியில் இருக்கிற போது என்னை தொலைபேசியில் அழைத்தார் நான் இருந்த வீட்டின் உரிமையாளர் அம்மா. ஓ my young friend, இன்று பிற்பகல் ஜன்னலை சுத்தம் செய்யும்போது நாற்காலியிலிருந்து விழுந்து விட்டேன். காலில் அடிபட்டு விட்டது, லேசான ஃப்ராக்சர் என்று டாக்டர் கட்டுப்போட்டு அனுப்பியிருக்கிறார் என்றார் அந்த அம்மையார். ஐயையோ! நான் உடனே விடுப்பு எடுத்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றேன். அவரை பார்த்து, நான் உங்களுடன் கொஞ்ச நாள் இருக்கட்டுமா, உதவி செய்யட்டுமா என்று என் நண்பர் அவரிடம் கேட்டாராம். அதற்கு அந்த அம்மையார், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
உங்களுக்கு ஒரு தகவல் தான் சொன்னேன். என்னை பார்த்து கொள்ள ஏற்கனவே டைம் வங்கியில் இருந்து ஒரு நர்ஸ் வந்துவிட்டார் என்றாராம் அந்த அம்மையார். உண்மையாகவே 2 மணி நேரத்துக்குள் டைம் வங்கியிலிருந்து ஒரு நர்ஸ் வந்து அவரை கவனித்து கொண்டதை நானே நேரில் பார்த்தேன் என்றார் நண்பர். அடடா, இது ரொம்ப நல்லா இருக்கே என்று வியந்தேன் நான். அந்த நர்ஸ் தினமும் வந்து பேசிக்கொண்டும் சுவையான உணவு செய்து கொடுத்தும் அக்கறையுடன் பராமரித்தார். அதனால் அம்மையாரும் விரைவில் நல்ல குணமடைந்தார். பிறகு சில நாள் கழித்து, நான் இன்னும் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன், மேலும் டைம் வங்கியில் அதிக நேரம் சேமிக்க விரும்புகிறேன் என்ற அம்மையார் மீண்டும் வேலைக்கு சென்று விட்டார். சுவிட்சர்லாந்தில் மூத்த குடிமக்கள் நலனுக்காக டைம் வங்கி பயன்பாடு சர்வ சாதாரணமாகிவிட்டது. சுவிஸ் அரசு கூட இந்த திட்டத்தை சட்ட ரீதியாக ஆதரிக்கிறது. எவ்வளவு அழகான யோசனை! நம் நாட்டிலும் இதுபோல் நடைமுறைக்கு வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். நாமும் இளமை காலத்தில் வீணாக கழிக்கும் நேரத்தை யாருக்காவது உதவி செய்து அந்த நேரத்தை சேமித்து வைத்து முதுமை காலத்தில் அதனை பயன்படுத்தலாம். மகன் பார்க்கவில்லை, மருமகள் பார்க்கவில்லை என்று குறைபட்டு கொள்ளாமல் நம்மை நாமளே பார்த்து கொள்ளலாம். இந்த மாதிரியான புதுமைகள் நமது சமூகத்தில், குறிப்பாக மூத்த குடிமக்களின் வாழ்வில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயத்தை பற்றி இன்று நாம் பேசியுள்ளோம். சிந்தியுங்கள். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். இதற்காகவாவது நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பகிரத்தக்க ஒரு விஷயம்தான் என்று உங்களுக்கு தோன்றினால் தயவு செய்து பகிர்ந்து உதவுங்கள். தகவல் நீலகண்ட தமிழன், குரல் அமிர்தம் ரமேஷ். நன்றி.